அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சோம்பேறித்தனம் உண்மையில் அது மிக மோசமான இழிவான ஒரு பண்பு. மனிதன் தான் வரும், ஆனால் அல்லாஹ்விடத்தில் முதலாவது துவா செய்யணும். ரெண்டாவது, நாம ஒரு முஸ்லிம், ஒரு மூமின் என்பதை கவனத்தில் கொள்ளணும். மூணாவது, சோம்பேறித்தனமாக இல்லாம இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்தணும். அதிகமா நம்ம அல்லாஹ்வை வணங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க போருக்காக அல்லாஹ்வுடைய பாதையில புறப்படுங்கள் என்று சொல்லப்பட்டால், இதா கீல லக்கும் இன்ஃபிரு ஃபீ சபீலில்லாஹ் இஸ்ஸா கல்தும் அலல்லாஹ், நீங்க பூமியில அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க போர் செய்வதற்காக நீங்க புறப்படுங்கள் என்று சொல்லப்பட்டால், நீங்க இந்த உலகத்திலேயே நீங்க சாஞ்சி உட்கார்ந்துடுறீங்க. அல்லாஹ் கேட்கிறான், அரதீத்தும் பில் ஹயாத்தி துன்யா மினல் ஆஹிரா, இந்த உலக வாழ்க்கை ஆகிரத்தை விட இந்த உலக வாழ்க்கை நீங்க ரொம்ப திருப்தி அடைந்து விட்டீர்களா? தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஃபமா மதாஉல் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரத்தி இல்லா கலீல். இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான சுகம்தான், மறுமை வாழ்க்கை தான் நிம்மதியான உலகம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சிந்திச்சு பாருங்க, நம்ம ஏன் இங்க வந்தோம்? ஏன் நம்முடைய சொந்த நாட்டை விட்டு இங்க வந்தோம்? எதற்காக நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கிறோம்? நாம பெத்த பிள்ளைகளை விட்டு ஏன் பிரிஞ்சு வந்திருக்கிறோம்? என்ன காரணம்? ஒரே காரணம் தான், எல்லாருக்கும் சேர்த்துதான். உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், பொருளீட்ட வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், இல்லையா? இதுல யாருக்கும் இரண்டாவது கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் இதையும் தாண்டி நிம்மதி என்பது அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய மூத்துக்கு பிறகும் நிம்மதி இருக்க வேண்டும். கபூர் வாழ்க்கையிலும் நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு மறுமை வாழ்க்கையிலும் நிம்மதியாக இருக்க வேண்டும். நான் மட்டுமல்ல, நான் யாருக்காக உழைப்பதற்காக வந்தேனோ, யாருக்காக நான் பாடுபடுகிறேனோ, யாருக்காக நான் சிரமப்படுகிறேனோ, அவர்களும் என்னோடு சேர்ந்து சொர்க்க சோலையில அல்லாஹுடைய மாளிகையில ஒன்று கூடி இருக்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்க வேண்டும். எனவே இந்த உலகத்தில் மட்டும் இருந்து சம்பாத்தியம் செய்து நம்முடைய வயிற்றுப்பசியை அடக்கிவிட்டு நம்முடைய இருப்பிடங்களை சரி செய்து விட்டால் அது நிம்மதியான உலகம் என்று முடித்து விடக்கூடாது.
இந்த உலகத்தையும் மறந்துவிடக்கூடாது, மறுமையும் மறந்துவிடக்கூடாது. நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்ற அந்த நோக்கத்தை தெளிவாக விளங்கணும். ஒமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். ஜின் மனித என்ற இந்த வர்க்கத்தை நான் படைத்ததனுடைய நோக்கம் என்னை வணங்குவதற்கு தான். அதுக்கு பிறகுதான் சாப்பிடுறது, சம்பாதிக்கிறது, மற்ற விஷயங்கள்லாம். அல்லாஹ் நம்மளை படைச்சதே அவனை வணங்குறதுக்கு தான். அப்ப படைப்பின் நோக்கத்தை தெளிவாக விளங்கணும். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, உலகத்தில் நாம் மட்டும் சம்பாதிக்கவில்லை, முஸ்லிம் அல்லாதவர்களும் சம்பாதிக்கிறார்கள், நிறையவே சம்பாதிக்கிறார்கள், நல்ல நிலையிலே இருக்கிறார்கள். நாம் மட்டுமா சம்பாதிக்கிறோம்? அல்லாஹ் அவர்களுக்கும் அள்ளி கொடுத்துதான் இருக்கிறான். ஆனால் இந்த உலகத்தோடு அவர்களுக்கு முடிந்துவிடும். காரணம், அவர்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுமை மீது நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை, சொர்க்கம் நரகம் என்ற அந்த நம்பிக்கை இல்லை, அவரிடத்துல கல்புல இஸ்லாம் சென்றடையவில்லை. எனவே அவர்களுக்கு இதுவே சொர்க்கம், இந்த மண்ணோடு மண்ணாக நாம போய்விட வேண்டும், அவ்வளவுதான். எனவே இருக்கின்ற வரையில் நல்ல முறையில அனுபவித்து செல்ல வேண்டியதுதான், இனி நாம் வரப்போவது இல்லை என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கும். அல்லது அவருடைய இன்னொரு நம்பிக்கை, நாம திரும்ப வருவதாக இருந்தால் வேறு ஒரு ஜென்மம், வேறு ஒரு ரூபத்தில் தான் நாம் வருவோம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஆனால் நாம் அப்படியா? நாம் அப்படியா? மறுமையை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை ஏற்று இருக்கிறோம், கபர் வாழ்க்கையை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், சொர்க்கம் நரகம் உண்டு என்பதை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எனவே நாமும் அவர்களை போன்று இந்த நிலையில இருந்து விடக்கூடாது. இதுதான் பிரதானமானது. மரணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். எனவே நாம் மரணத்திற்காக நம்ம என்ன தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம்? எனவே முனாஃபிக்களை பார்த்தா அல்லாஹ் அந்த கேள்வி கேட்கிறான், இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு திருப்தி ஆயிருச்சா? மறுமையை விட உங்களுக்கு இதுல ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான்டா. அப்போ நாம சரியான முறையில நம்ம அணுகல, அப்போ நம்மிடத்துல சோம்பேறித்தனம் வந்துருது, வணக்க வழிபாடுகள் செய்ய முடியறது இல்ல, அடிப்படையான விஷயம் தொழுகையை நம்ம கரெக்டா நிறைவேற்ற முடியல, அல்லாஹ்வோடு தொடர்பு நம்மிடத்துல இல்ல, அல்லாட்ட துவா செய்யறதுல எப்படி நம்ம இருக்கிறோம், நம்முடைய தேவைகளை யார்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வை மறக்கிறோம். அப்போ இதெல்லாம் காரணம் நம்ம ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஆக்டிவ் பர்சனாக நம்ம இல்லை. எனவே இந்த சோம்பல் அது இப்பவும் இல்லை, எப்பவும் அது சோகத்தை தான் தரும், பிரச்சனைகளை தான் அது தரும், உற்சாகம் தான் உயர்ச்சியை தரும். எனவே ஒரு முஸ்லிம் எப்போதும் சுறுசுறுப்பானவனாகவே இருக்கணும், சோம்பேறித்தனம் வந்துவிடவே கூடாது. இதை நம்முடைய மார்க்கம் மிக தெளிவாக சொல்கிறது. எனவே அல்லாஹுவை வணங்குவதிலே, அல்லாஹுவை நினைவு கூறுவதிலே அதிலே நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி இருந்து நாம சம்பாதித்தால் நம்முடைய சம்பாத்தியத்தில் அபிவிருத்தி பரக்கத்து உண்டு.
நாம அனுப்புகின்ற ஒவ்வொரு ரியாலுக்கும் நம்முடைய வீட்டிலே நிம்மதியாக பரக்கத்தை, அல்லாஹுடைய ரஹ்மத்தை உணர்ந்து அவர்கள் சாப்பிடுவார்கள். இல்லை என்றால் அல்லாஹுவை மறந்து, அல்லாஹுவை வணங்காமல், அல்லாஹ்வை விட்டுவிட்டு நாம லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு ஊர்ல கொட்டினாலும் நிம்மதி என்பதே இருக்காது என்பதை மிக தெளிவாக நாம புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இழி நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்து எப்போதும் உற்சாகமான சூழ்நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன்.